ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றி. உங்கள் அத்துணை பேரும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த வாரம் இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். நவம்பர் ரெண்டு முதல் எட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. நவம்பர் அஞ்சாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரியன் துலாத்தில் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். ராசியில் கேது இருக்கார். நீங்கள் எப்பவுமே வந்து மற்றவங்களுக்கு உதவக்கூடியவர்கள், கருணை உள்ளம் உடையவர்கள். உங்களை தேடி போய் ஐயா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக கையில் காசு இல்லைனாலும் கடன் வாங்கியாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி ஒரு கேர ஒரு அற்புதமான மனிதர்கள். ஆனால் கேது ராசியில் இருக்கிறதால இப்போ பார்த்தா விட்டேத்தியாக இருப்பீங்க, விட்டேத்தியாக இருப்பீங்க, தனிமை விரும்பியாக இருப்பீர்கள். ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கோயில் குளம்னு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ரிஷிகள் முனிகள் இவங்களுடைய மற்றபடி உங்களுக்கு இந்த ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லணும். ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் மூணாம் இடத்துல இருக்கார். நல்லா இருக்காரா? சூப்பராக இருக்கார். மூணுக்குடைய சுக்கிரனும் மூணில் ஆட்சி போயிடும். அப்போ குடும்பத்துக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள்.
இது பெரிய விசேஷம். அப்போ குரு பன்னெண்டில் இருக்கார் பாருங்க. அப்போ சுப செலவு நிறைய பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். சுப செலவு நிறைய பண்ண போகிறீங்க. அப்போது சுக்கிரன் மூணில் இருக்கிறதால வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு, கம்ப்யூட்ரு, இல்லை டிவி போயிடுச்சுன்னா டிவி வாங்குறது, பிள்ளைகளுக்கு computer, laptop, dress material, ornaments, அதாவது பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் நகை நட்டு வாங்கிறது, வெள்ளி கொலுசு, வெள்ளி பாத்திரங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். மூணாம் இடத்தில் சுக்கிரன் முயற்சி, நீங்கள் அந்த இந்த மாதிரி பொருட்களை வாங்குவதில் முயற்சி எடுப்பீங்க, வாங்குவீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். அடுத்தது நாலாம் இடத்தில் குரு பகவான், அதாவது குரு பார்வை பதியுது பாருங்கள். நாலாம் இடத்தில் செவ்வாய் நாளுக்குடையவன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஏற்கனவே பூமிகாரகன் அங்கே இருந்தாருன்னு சொன்னாலே இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க ஏதாவது இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, ஃப்ளாட்டு வாங்கலாமா அப்படின்னு எண்ணம் அதில் போகும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய பார்வை செல்லும், தாக்கம் இருக்கும், அதில் மு முயற்சியும் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ குரு வேற பார்க்குறாருங்க. அப்போ கண்டிப்பாக இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு காலி இடம் இருக்குது, அதை வாங்கணும்னு நினைப்பீங்க. அதை விற்கிற விற்கிறதுக்கு அவர் தயாராக இருக்கார் அப்படின்னா நீங்கள் அதை போய் முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஃப்ளாட்டு வாங்கலாம், இல்லை வீடு கட்டலாம், ஏதோ ஒரு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அனுகூலத்தை தருமா? அனுகூலத்தை தரும். நாலாம் இடம் சுகஸ்தானம். நல்ல சுகவாசியாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, அதில் ஒன்றும் குறை கிடையாது. செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கு பாருங்கள், அங்கிருந்து பத்தாம் வீட்டை பார்க்குறார் செவ்வாய். குரு பார்வை பெற்று குரு மங்கள யோகம் பெற்று பத்தாம் இடத்தை பார்க்குறார் அப்படின்னா இந்த காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், தீயணைப்புத் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ரசாயனத்துறை, பிரைவேட் செக்யூரிட்டி, யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டி, இவங்க எல்லாருக்குமே ஒரு உன்னதமான ஒரு காலம், நேரம். வேலை வாய்ப்புகள் இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் கிடைச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், மரம் ஆச்சாரிகள், அதாவது கதவு செய்யக்கூடியவர்கள், ம அந்த மரத்து ஜன்னல் கதவுக்காக அந்த உட்டு வியாபாரிகள் இவங்களுக்கும் சரி. மற்றபடி ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல் சூளை வச்சு இப்போ செங்கல் வியாபாரம் பண்ணுவாங்க சில பேர் பார்த்தீங்கன்னா சூப்பர், அவங்களுக்குலாம் அருமையாக இருக்கும், நல்ல ஒரு வியாபாரம், நினச்சதை சாதிப்பாங்க. அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறார். அஞ்சு குடையவன் உச்சம்தான் இருந்தாலும் அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கறது ஏதோ ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு சூழல் இருக்கிற மாதிரி மந்திச்சு விட்ட மாதிரியே இருப்பீங்க. பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஒன்று அவங்களுக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். அப்போ ஸ்கூல் லீவ் போட்டு தானே வர முடியும். அதையும் தாண்டி அவங்க ப படிக்கிற இடத்துல மற்ற மாணவர்களாலும் மற்ற இன்ஸ்டியூஷன் மூலமாகவும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இடர்பாடுகள் வந்து அதை தீர்க்கக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லணும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாவது இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானமாக இருப்பதால் வேலைக்காக முயற்சி பண்ணுபவர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை தொழிலுக்காக தொழில் புதுசாக துவங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். அல்லது இது வரைக்கும் வேலை பார்த்த இடத்துல டார்ச்சர் இருந்திருக்கும். அக்கா கூட வேலை பா சகப்பா ஊழியர்கள் உங்களை டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க, அதிகாரிகள் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. இப்போ எல்லோரும் உங்களுக்கு நல்ல ஒரு கோஆப்ரேஷன் கொடுப்பாங்க, சந்தோஷமாக செயல்படுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த ராகு கேது பிடியில் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் இருக்கிறதால ராகு கேதுவை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். கேதுவுக்கு ஓம் அமிர்த கேதுவே போற்றி, ராகுவுக்கு ஓம் அமிர்த ராகுவே போற்றி. ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். கவுண்டிங்லாம் பண்ண தேவை, எத்தனை தடவை சொல்லிகிட்டே இருங்க. அது ரெண்டாயிரம் முறை இருக்கலாம், எட்நூறு தடவை இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும். அது வராமல் தான் பரிகாரம். அதாவது யாரால பிரச்சனை வருது அவங்ககிட்ட சரண்டர் ஆகிடும். அந்த சரண்டர் தத்துவம் தான். அந்த சரண்டர் ஆகிட்டோம்னு சொன்னால் அவங்களால ஏற்படக்கூடியது தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் அப்படின்னு சொல்லணும். நண்பர்கள் நல்லது செய்யணும்னு வருவாங்க, நண்பர்களால் பிரச்சனை வரும். மொழி தெரியாத வேற்று மொழி நண்பர்கள் இருப்பாங்க, வேற்று மொழி உங்களுக்கு அறிமுகமானவர்கள் அவங்களாலேயும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லணும். ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி துர்க்கைக்கு வழிபாடு பண்ணுங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளே.
சனி எட்டில் இருக்கார், அஷ்டமத்து சனி நடந்துகிட்ருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் ஒரு சூப்பரான தகவல் என்னன்னா, அந்த சனி பகவானை குரு பார்க்கிறார். அப்போ அஷ்டமத்து சனியினுடைய பலன் இல்லை, இல்லவே இல்லை. சந்தோஷமாக இருக்கலாம், ஒன்றும் பயப்பட தேவை. ஆனால் சனி பார்வை கொடியதுங்க. அவர் பத்தாம் இடத்தை பார்க்குறார். அநியாயத்துக்கு கஷ்டப்படணும், அநியாயத்துக்கு இப்போ வேலை பளு இருக்கும், பணிச்சுமை இருக்கும். எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். அது அரசு உத்தியோகமாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், இல்லை சொந்த தொழிலே பண்ணாலும் பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாற எட்டு மணிக்கு மூட்டு வருவீங்க, ராத்திரி பத்துக்கு தான் மூட்டுவீங்க. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விடும். அப்போ இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும். உங்களுக்கு பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அதை வீடு மனை இதெல்லாம் வாங்கலாம். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கலாம். சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரகமும் ஒன்றா சேர்ந்திருக்கு. புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்குது, புதனுடைய ஆதிக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்போது சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, இதில் வேலை பார்க்கக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், பேனா கே கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள், அத்துணை பேர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு சீரியல் பண்ணி இன்னொரு படமும் இன்னொரு சீரியலும் கமிட் ஆகும். நல்ல சம்பாத்தியம் இருக்கும், சந்தோஷம் சிறப்பாக இருக்கும். பத்து குலைவன் ஆட்சிங்க. அப்போ வேலை வாய்ப்பு கிடைச்சி தான் தரும். நல்ல பிஸி ஷெட்யூல், ரொம்ப டைட்டாக இருப்பீங்க, ரொம்ப நல்ல சம்பாத்தியம் இருக்கும். அது அரசு உத்தியோகமாகட்டும் தனியார் துறையாகட்டும் எல்லாமே நல்லா இருக்கும். அதே நேரத்தில் அதிகப்படியான வேலை பளு இருக்கும். இந்த குரு உச்சமாக இருக்கிறார் அப்படின்னா நிதித்துறை, நீதித்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கும் ஒரு பொற்காலம். ஆனால் செலவினங்கள் ஜாஸ்தி இருக்குங்க. பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படும். உயர்கல்விக்கு வெளிநாடு அனுப்புவீங்க. இல்லை குழந்தை பிறப்பு, அதுக்கு டெலிவரி அமௌண்ட்டு கட்ட வேண்டிய சூழ்நிலை. அது அப்போ பிள்ளைகளால் செலவு தானே, குழந்தை பாக்கியம் கிடைக்கிது.
ஹாஸ்பிட்டலுக்கு ஃபீஸ் கட்டுறோம். இது போல் செலவுகள் ஏற்படும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தங்க நகை, வைர நகை இதெல்லாம் வாங்கக்கூடிய நிலையும் இருக்குது வீட்டுக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நவம்பர் இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டீங்க, கூடிமான வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை தலைக்கு வருது, தலைப்பாயிட போகுது. நீங்கள் சுதந்திரமாக நடந்துக்கிறீங்க. இப்போ சந்திராஷ்டமம்னா சந்திராஷ்டமங்க இன்றைக்கி சந்திராஷ்டமம் இன்றைக்கி அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் வராரு, சண்டை போட வராருன்னு வைங்க. சார் என்ன சார் பண்ணணும், எதுக்கு சார், இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை சார், உங்களுக்கு சார் அதான் சார் மாற்றி கொடுத்துட்றோம் சார், இந்தாங்க சார் அந்த கொடுத்துருவாங்க, இதை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டை மாற்றி கொடுத்துடலாம். இல்லை வேலை பார்க்குற இடத்துல ஒரு கஸ்டமர் பிரச்சனை, இல்லை ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அக்கம் பக்கத்து சீட்டில் இருக்கிறவங்க பிரச்சனை அப்படின்னா இதை வந்து சுமூகமாக பேசி நீங்கள் லாவகமாக அதை டீல் பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் ராகுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க, கேதுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க, சனிக்கு வழிபாடு செய்ய சொல்லிட்டோம், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா இது மாதம் வந்து உங்களுக்கு கார்த்திகை மாதம் பிறக்க போகுது. அதனால் நீங்கள் ஐயப்பனை வழிபாடு பண்ண பண்ண நல்லா வருவீங்க. என்ன இது ஐப்பசி மாதம் தான் ஆக்சுவலாக இருந்த போதிலும் உங்களுக்கு நான் ஒவ்வொரு மாதமும் நல்லா திறக்கிறாங்களே கோயிலில். அப்படி இருக்கும்போது இந்த ராசி அன்பர்கள் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. சாப்பிட்றதுக்கு தவிர வேறு எதுவும் வாயை திறக்கக்கூடாது. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். குடும்பத்தில் டென்ஷனாக இருக்கும், பரபரப்பு இருக்கும், எல்லாரும் அவங்கவுங்க டென்ஷனை காட்டுவாங்க. நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க, ஒன்றும் குறை கிடையாது. ஏன் கணவன் மனைவி உட்பட எல்லாரும் டென்ஷனில் தான் இருப்பாங்க. நீங்கள் வீட்டில் தோற்றிங்கன்னா வெளியில் ஜெயிச்சிருவீங்க. அதாங்க லாஜிக்கே. உண்மையான ஒரு நிலவரம் என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து நீங்கள் வந்து தலை குனிஞ்சிட்டீங்க, நீங்கள் ஆணாக இருங்க பெண்ணாக இருங்க, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. யாராக இருந்தாலும் வீட்டில் தோ மற்ற சக உறுப்பினர்கள்கிட்ட நீங்கள் தோத்துட்டீங்க, கணவன்கிட்ட நீங்கள் தோற்று போகிறீங்க, மனைவிகிட்ட தோற்று போகிறீங்க அப்படின்னா வெளியில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, குடும்பம் சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை வீட்டில் சண்டை சச்சரவு வருதுன்னா வெளியில் இருக்கிறவங்க வேடிக்கை பார்ப்பாங்க, கோர்ட்டு கேஸு ரொம்ப அவங்க ஏதாவது தூபம் போட்டு கிள்ளி விட்டு பெரிய லெவலில் கொண்டாடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக பிரச்சனைன்னு வரும்போது வெளி ஆளை சப்போர்ட்டுக்கோ இல்லை ஒரு ஒரு இதுக்கோ அழைக்கக்கூடாது, பேச்சுவார்த்தைக்கோ. அவங்க யாருங்க உங்கள் உங்கள் குடும்பத்தில் வந்து பேச, நீங்களே நீங்கள் பேசி தீர்த்துங்க. ஒரு மூன்றாம் நபர் வரும்போது இன்னும் அது அதிகமாக ஆகிவிடும். அதனால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் காலையில் எழுந்ததும் சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு வண்டியை டூ வீலர் எடுங்க, ஃபோர் வீலர் எடுங்க, இல்லை வேலைக்கு கிளம்புங்க. சூரிய நமஸ்காரம் ஆல்வேஸ் பெஸ்ட். நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.